சாதாரண இது இல்லை, சாதாரண காதல் இல்லை. இது வந்து ரெண்டு பேருமே காதலிக்கிறாங்க. ஒருத்தர் காதலிச்சு ஒருத்தர் காதலிக்காம இல்ல. இறைவனும் மணிவாசகரை காதலித்தான், மணிவாசகரும் இறைவனை காதல். சாதாரண காதல் அது? ஊன்காதலா? வான நாடரும் அறிவனாத அந்த பரம்பொருள், ஏனை நாடரும் அறிவனாத அந்த பரம்பொருள் மணிவாசகரை இன்னிதாய் ஆண்டு கொண்டு ஊனை நாடகம் ஆடுவி. ஊன் நாடகம் என்ன? இந்த ஊனை கொண்டு அவன் தான் வந்து டைரக்டர், சிவபெருமான் டைரக்டர். ஆக்டர் யாரு? மணிவாசகர் ஆக்டர். சிவபெருமான் ஆகிய டைரக்டர், மணிவாசகர் ஆகிய ஆக்டர்கிட்ட ஊனை நாடகம், நாடக நடி நாடகத்துல நடிச்சுட்டு வாடா போடா அப்படின்னா. நான் வந்து நாடகத்துல நடிக்க வந்தேனா எனக்கு ஒண்ணுமே தெரியல. நீக்கி முன் என்னை தனோடு நிலா வகை மூக்கி குரம்பையில் புகப்பெய்தான். நீ போய் உள்ள போ, போயிட்டு இந்த கலி காலத்துல மக்களுக்கு கொஞ்சம் ஏதேனும் நல்லது செஞ்சுட்டு வா தங்கம் போ அப்படின்ட்டான். நீக்கி முன் என்னை தனோடு நிலா வகை. நான் அவன் கூட தான் இருந்துகிட்டு இருந்தேன். காதலும் காதலும் எப்படி பிரிவாங்க? பிரிவாங்களா? பிரிய மாட்டாங்க தானே. என் காதலனோடு நான் நல்லா இருந்தேன். ஊனி நாடகம் ஆடுவித்தவா உருகி நான் உனை ப அவனையே பருகிக்கிட்டு இருந்தேன். அந்த பருகுன அந்த தேன் அமுதம் இருக்க அன்னூறு ஆட்கை செய்தானன். கண்ணல் கனிவேர் களிரண கடைமுறை என்னையும் இருப்பதாக்கின். அவன் அவன் என்னை எப்படி பண்ணனா, ஒரு ஒரு கரும்பு சாப்பிட்ட அந்த யானை வந்து அந்த கரும்பை தவிர வேற ஒண்ணு சாப்பிடாது. கரும்பு முதல்ல யானைக்கு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு முழுக்க பட்டினி இருக்குமே தவிர ஆஹ் சாப்பாடு சாப்பிடாது. யானையோட சுவாபம் அது. சோறு என்ன கொடுத்தாலும் சாப்பிடாது. கரும்பு தான் வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு அது சாப்பிடாது. அது என்ன பண்ண முடியும்? அப்போ கண்ணல் கனிவேர் களிரண கடைமுறை. நான் என்ன வந்து அந்த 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 கற்பஞ்சார அவனுடைய சாறு, அந்த கற்பஞ்சாறு உலகியல் கற்பஞ்சாறு அல்ல, அவனுடைய கற்பஞ்சாறு. அதை வச்சான். சாதாரண இது இல்லை. இந்த மதம் பிடிச்ச யானை தன்னுடைய தலைவனை கூட மதம் பிடிச்சிருச்சுன்னா என்ன ஆகும்? தன்னுடைய தலைவனை ஏற்றுக்கொள்ளாது. மதம் பிடிச்ச யானை தன்னுடைய தலைவனை ஏற்றுக்கொள்ளாது, உதறி தள்ளிடும். இது நாள் வரைக்கும் ப பழகிய யானைப்பாகனை உதறி தள்ளினா மாதிரி நான் அந்த எனக்கு சிவமதம் பிடிக்க வச்சான். சிவமதம் பிடிச்சு பிடிக்க வச்ச உடனே என்னோடு பழகிய பொறிகளையும் புலன்களையும் துச்சம் பூ இது பின்னாலே நான் எத்தனை நாள் அரைஞ்சேன். என்னை அவனோடு உட்கார வச்சு அவனை பருக வைத்தான். அவனை பருக வச்ச பிறகு நான் இது கூடயும் பருகிக்கிட்டு இருந்தேனா, இந்த இந்த சாப்பாடையும் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
இதையா சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவர் சிந்திக்க வச்சான். வினையிலே கிடந்த என்னை புகுந்து நின்று போது நான் வினைக்கேடன் என்பாய் போல் இணையனான் என்று எனைய அவன் வந்து ஏன்னா நான் தான்டா, நீ வேற நான் வேற நினைக்காதடா, இணையன் நான் என்று நானும் நீ ஜீவான்மா நான் பரமான்மா, இவ்வளவுதானடா, வெரி சிம்பிள் தான். நீ ஜீவான்மா, உன்னுடைய ஆன்மாவுக்குள் உயிருக்கு உயிராய் நிற்பது யாரு? நானா. அது எப்படியா எனக்கு தெரியும்? டேய், நான் உள்ள போகலன்னா நீ உயிரோடு வெளியே வந்திருக்க மாட்டேனா? உருத்தெரியா காலத்தே என் உள் புகுந்து கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை. எப்படி என்ன உருத்தெரியாத போதே அவன் உள் புகுந்துட்டான். கருத்திருத்தினான் ஊன்புக்கு நான் கருணையினால் ஆண்டு கொண்டான் திருத்துருத்தி மேயான் தித்திக்கும் சிவபதம் உடையவன். அவன் என்னை இவ்வளவு செஞ்சானே, நான் என்ன பண்ணேன், நான் என்ன பண்ணினேன்? உடனே இதை தூக்கி தூர வீச முடியுமா பண்ணிட்டான். இத ஏடா உன்னோடு ப பழகிக்கிட்டு இருந்த அந்த புலன்கள் இந்த பொறிகள் தூக்கி தூர போடுறான், தூர போடு அப்படின்னு. சரி, நான் வந்து உன்னுடைய கருணையால் அதை செய்யறேன், நீ என்னோடு கூட இரு அப்படின்னு சொல்லி நான் அவனை கேட்டுக்கிட்டேன். அவன் பிடிச்சு பிடிச்சு என்னை இழுத்து இழுத்து வைக்கிறான். நான் அவனுடைய பிடியும் அகப்பட மறுக்கின்றேன். அப்புறம் அவன் வந்து இறைவன் வந்து என்னை வினை நீக்கி மலம் வாங்கி வினை நீக்கினான். பெருந்திருக்கருணை செஞ்சான். வினை வாங்கி மலம் மறுத்து வான்கருணை தந்தானே, பெரிய கருணை தந்தான. அந்த கருணைக்கு நான் பாத்திரமாகினேன். நானும் அவனும் எவ்வளவு பெரிய காதலனும் காதலியுமாக இருந்தோம். அப்போ அவன் வந்து அவன் என்கிட்ட என்ன சொன்னான்? வினையிலே கிடந்தேனே புகுந்து நின்று போது நான் வினைக்கேடன் என்பாய் போல் இணையன் நான் என்று உன்னை அறிவித்து. அப்போ நான் இவ்வளவு செஞ்ச நான் உனக்கு நான் என்ன செய்ய போறேன், என்ன கைமாறு செய்ய போறேன்? இணையன் நான் என்று உன்னை அறிவித்து இங்க எனக்கு இவ்வளவு கருணை பண்ணினியப்பா, நான் உனக்கு என்ன செய்ய போறேன், நான் என்ன செய்ய போறேன் எனக்கு தெரியல. நான் உன்னை முழுமையாக பருக வேண்டும், நான் உன்னை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு நான் இறைவன்கிட்ட கேட்டேன். இறைவன் என்ன செஞ்சான், எனக்கு என்னை தன்னை காணுமாறு எனக்கு காட்டினான். காட்டின உடனே நான் அவனை பார்த்தேன். இது வந்து சாதாரண பொறிபுலன்கள் கொண்டு காண முடியாத ஒரு திருக்காட்சி. இந்த காட்சி வந்து சாதாரணமாக பொறி புலன்கள் கொண்டு காண முடியாத திருக்காட்சி. அப்ப இதை எப்படி பார்க்கலாம்? இத கா சாதாரண எனக்கு இருக்கிறது சாதாரண பொறிபுலன் தானே, ஊன்கண் தானே என்கிட்ட இருக்கு. நான் வந்து இதை கொண்டு பார்க்காம நான் வேற என்ன கொண்டு பார்ப்பேன்?
நான் நான் வந்து என்ன பார்க்கணுங்கிறத அவன் சொன்னான் சொன்னான் எப்படி சொன்னான்? கயல் மாண்ட கண்ணிதன் பங்கன் என்னை கலந்த ஆண்டலுமே அயல் மாண்டு அருவினை சுற்றமும் மாண்டு. அவன் என்னை கலந்தான், என்னை கலந்தான். அவன் கலக்கிறதுக்கு நான் இடம் கொடுக்கணும்ல. நான் வந்து என்னுடைய பாத்திரத்தை நிறைய நிரப்பி வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுல இன்னொரு அடிஷனா என்ன சேர முடியும்? ஒண்ணுமே சேர முடியாது, எல்லாம் வெளியே சிதறி ஓடிடும். இப்ப கல கயல் மாண்ட கண் கண்ணிதான் பங்கன் என்னை கலந்து ஆட்கொள்வதற்கு நான் என் பாத்திரத்தை நல்லா கழுகி வச்சுட்டேன். கழுகி வைக்கிறது மட்டுமில்ல, நிமித்தி வச்சிருந்தேன். பாத்திரத்தை கழுகி வான்வெளியிலிருந்து மழை நீர் பெருகும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. பாத்திரத்தை கழுவி தலைப்புற வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, விடிய காலம் மழை, நல்ல மழை, வறட்சி இருக்கு, மழை நீர் பிடிச்சி வச்சிருந்தா குடிக்கிறதுக்கு நல்லா கொதிக்க வச்சு குடிச்சோம்னா மூணு நாலு நாளைக்கு மழை நீர்ல சூரிய வெளிச்சம் இந்த வெப்பங்கள் எதுவும் மற்ற ஏனைய பூ பூதங்கள் அது உள்ள போகலைன்னு வச்சுக்கோங்களேன். நீர் பூதம் மட்டும்தான் இருக்கு, ஏனைய நான்கு பூதங்களும் அதுல போகாம நம்ம பண்ணிட்டோம்னா ஆறு மாதம் கூட வச்சிருப்பாங்க. கரண்டி வீட்டுக்குள்ள வச்சு பூட்டி வைப்பாங்க மழை நீரை அந்த காலத்துல. அது செம்பு பாத்திரத்துல வச்சுதான் பூட்டி வைப்பாங்க. அது மாதிரி பூட்டி இறைவன் வந்து என்னை என்னை ஆட்கொண்டான். அருவினை சுற்றம் என்னை பற்றாதவாறு கயல் மாண்ட கன்னிதான் பங்கன் என்னை. நான் என்ன பண்ணினேன், பாத்திரத்தை கழுகி தளவுக்கு வச்சுட்டேன். மழை நீர் விழுமா அதுல? விழாது. வழங்குகின்றாய்க்கு அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்கினேன். நான் வந்து தலை உப்புற பாத்திரத்தை வச்சுட்டேன்ப்பா. நீ நிமித்தி வைக்கிறதுக்கு சொல்லித்தா தங்கம். நம்ம எல்லாரும் கேட்க வேண்டியது இறைவன்ட்ட. அவன் வந்து வழங்குகின்ற மழை வந்து ஒருத்தருக்கு கொடுத்து ஒருத்தருக்கு கொடுக்காமலா இருக்கு, எல்லாருக்கும் தானே பெய்யுது. நம்ம பாத்திரத்தை கழுவி குப்புற வச்சுட்டோமே, அப்ப நிமித்தி வைக்கிறதுக்கு வழங்குகின்றாய்க்கு அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்கினேன். விக்கினேன் என் விதி என்ன அதனால். எனக்கு விக்கிக்குச்சுப்பா. ஏன் எனக்கு அந்த விதி வாங்கி வரல? நான் என்ன உன்னை பருகுமாறு, உன்னை பருகும் விதி நான் வாங்கி வந்திருக்கணும் தானே, அது வாங்கி வரலையே. அப்ப நீதான் இந்த கருணை செய்ய தலங்கரம் தேன் என்ன தண்ணீர் வருக தந்து உய்யக் கொள்வாய். நீதான் எனக்கு அந்த தேனென்ன தண்ணீர் பருக தரணும். அது நீ தந்து உய்யக்கொள்ளணும். என் பாத்திரத்தை நிமித்தி வச்சு எனக்குள்ள மழை நீரை பெற வச்சு எனக்கு நீ உன்னுடைய அருளாரமுத பொழிவை நீ எனக்குள்ள காட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இப்ப நாம வந்து இந்த அருளாரமுத பொழிவை நாம் உள்வாங்கிக் கொள்வதற்கான சாதனை என்ன? இந்த கலியில வந்து அவன் போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே அப்படின்னு முதல்ல பா இதுல சொல்றாரு. நீ பூரித்தல் ரேசித்தல் கும்பித்தல்னு அங்க ஓடுவ இங்க ஓடுவ இங்க ஓடுவ இங்க ஓடுவ எங்கனாலும் ஓடிக்கிட்டே இருப்பீங்க ஐயா.
எங்கனாலும் ஓடுவீங்க. ஏதாவது பிடிப்பீங்களா? தெரியல, யாரும் பிடிச்ச மாதிரி தெரியல கண்ணுங்களா. அப்ப பிடிச்சு பிடிக்கிறதுக்கான சாதனையா அந்த திருவாசக தீக்கை அப்படிங்கக்கூடிய ஒரு தீக்கையை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கான். அங்கு மூச்சு, போக்கு என்ன? வெளியீடு மூச்சு. புணர்வு என்ன? கும்பிக்கு மூச்சு. அப்ப போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே, நீ எனக்குள்ள புண்ணியனாக இருந்து போக்கை காமிக்கணும், வரவை காமிக்கணும், புணர்வை காமிக்கணும். அப்போ நீ வந்து இத்தனையாகவும் எனக்குள்ள இருந்து காட்டி கொடுக்கணும் அப்படின்னு இறைவன்ட்டு மணிவாசகர் வேண்டினார். மணிவாசகருக்கு இறைவன் என்ன செஞ்சான்? ஆஹ் மணிவாசகரை கலந்து ஆண்டான். அயல் மாண்டு அருவினை சுற்றமும் ஆண்டு அவனிதளத்தும் அயல் மாண்டு மற்றுள்ள எல்லாம் மாண்டது. எல்லாம் மாண்டு போச்சுன்னா அவனை எப்படி அவனை அனுபவிக்கிறது அப்படின்னா, அவனே வந்து ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்து தேனாய் இன்னமதுமாய் தித்திக்கணும். முதல்ல ஊனாய் எது இருந்தது? இந்த சரீரம் இருந்தது, இது ஊனாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ஊனை மாற்றிட்டு சிவ ஊனாக அவன் நம்மளை ஆக்கி கொண்டான். அவன் ஊனாக, சிவ ஊனாக, அவன் உயிராக அவன் ஆக்கிக்கிட்டான். அந்த குடம் இருந்துச்சா, அதுல வந்து அந்த கழுத்தை சுத்தி அந்த மொ அந்த தாமரையினுடைய மொக்கு மொக்கா இருந்துச்சா, அது வந்து அப்படியே நிமிருது குழந்தைங்களா. இதுதான் யோகத்தின் உச்சம் அப்படின்னு பேரு. சகசிரதள தாமரை அப்படின்னு சொல்லுவாங்க. கவிழ்ந்த தாமரையாக இருக்கும் அந்த ஞான உணர்வை மலர்ந்த தாமரையாக, அங்க பாருங்க இப்படி கவிழ்ந்து இருக்கு இந்த தாமரை இடம்லாம். தாமரை நம்ம பாருங்க, ஆஹ் தாமரை நம்ம ஒரு குளம் வச்சிருந்தோம், தாமரை குளம். அது பட்டு போச்சு உங்களுக்கு அப்படின்னு நினைச்சேன். ரெண்டு பூ பூத்துச்சு தாமரை குளத்துல, ரெண்டு பூ பூத்துச்சு. நான் ரொம்ப பெருமையா எல்லாருக்கும் வேற எடுத்து வேற போட்டேன். அப்புறம் அது பட்டே போச்சு குழந்தைங்களா, எனக்கு பூவே வரல. எனக்கு அழுகழுகையா வந்துட்டு பராமரிப்பதற்கும் இந்த மேன் பவர் ரொம்ப கம்மியா இருக்கு. அப்படியே ரொம்ப அழுகையா வந்துட்டு, ஏன் யா சகசிர தல தாமரையை எல்லா பிள்ளைகளுக்கும் மலர்த்தணும்னால நான் இந்த இந்த திருவாசகத்திற்கு கொடுக்குறேன், ஏன் யா நீ வந்து ஆஹ் இந்த ப இந்த செடியை கூட பட போட வச்சுட்ட, எனக்கு ரொம்ப கவலையா இருக்கியா அப்படி சொல்லிட்டு அந்த அந்த தொட்டியவே திரும்பி பார்க்க மாட்டேன். அது ஒரு மாதிரி வாட்டமா இருக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்படியே போயிட்டு இருந்தேன். திடீர்னு பாக்குறேன் குழந்தைங்களா, புதிய ஆஹ் தழை விட்டாச்சு, புதிய மொக்கு ரெண்டு மொக்கு வந்துருக்கு. ஓ பிரபு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு. பிரபு, இந்த நம்ம பிள்ளைங்க எல்லாம் திருவாசகத்துக்கு எடுக்காங்கன்னு எல்லாருக்கும் சகசரதள தாமரையை மலர்த்த போறியா அப்படின்னு நான் நினைச்சேன் குழந்தைங்களா. காதல் கதை சொல்ல போறேன் குழந்தைங்களா. என்ன காதல்?
மாணிக்க வாசகராகிய காதலன், மாணிக்க வாசகர் காதலன், காதல் யாரு? இறைவன் காதலி. மீதி எல்லா அருளாள பெருமக்களும் இறைவனை காதலனாக கொண்டு தான் காதலியாக மாறி அவங்க வாழ் வாழ்வியல் நடத்துனாங்க. இப்ப நாம வந்து என்ன பண்றோம்? ஆஹ் எந்த காதல் கதைக்குள்ள நு நுழையிறோம்? சிவபெருமான் காதலி, மாணிக்க வாசகர் காதல். இவங்க ரெண்டும் எப்படி காதலிச்சாரு? காதல் ரகசியம் இல்லாம இருக்கும், உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் கொஞ்சம் ஒட்டு கேட்டேன் குழந்தைங்களா, ஒட்டு பார்த்தேன். மாணிக்க வாசகரும் ஆஹ் பேரண்ட நாயகனும் எப்படி காதலிக்காங்கன்னு எப்படி ஒட்டு, அதெல்லாம் ஒட்டு பார்ப்பீங்களா நீங்க? அவ்வளவு கீழ்த்தரமான ஆளா? இல்லப்பா, மாணிக்க வாசகர் கூட்டி நான் காதலிக்கிறேன் குழந்தை, நீனும் பாரு அப்படின்னு அவர் என்னை கூட்டி சொன்னாரு. சரி, அப்ப காதல் தானே, எல்லாரும் நீங்க காதல் படம் எல்லாம் பாக்குறீங்க, எனக்கு ஒரு சினிமா மாணிக்க வாசகர் காமிக்கிறாரு அப்படின்னு நானும் சரி காதல் படம் பாக்குறேன் அப்படின்னு சொன்னேன். காதல் படத்துல மாணிக்க வாசகர் எனக்கு காட்டினார். என்ன காட்டினாரு? பேரண்ட நாயகன் ஆகிய காதலி, அவர் காதலி, இவர் காதலன். நீ என்னை பாத்துக்கப்பா அப்படின்னு அவர் முன்னால வந்து நின்னு எப்படி சொன்னாரு? எல்லாரும் பல்லோரும் காண எந்தன் பசுபாசம், எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த காதலி வந்து இவரை காதலிச்சான், மணிவாசகரை காதலிச்சான். காதலிச்ச உடனே அப்படியே அப்படியே பார்த்தார் குழந்தைகள், அந்த காதலியை பார்த்தார். காணுமாறு காணேன், அவ முழு வடிவத்தையும் பார்க்கல, முழு வடிவத்தையும் இவரால் பார்க்க முடியல. தோள் கண்டார், தோளைய கண்டார், தொடுகடல் கமலம் என்ன தாள் கண்டார், தாளைய கண்டார், தளந்தோள் கண்டார், மங்கையை கண்டார். யாரே சிவபெருமானின் வடிவத்தை அப்படியே முழுசா யார் பார்க்க முடியும்? மாணிக்க வாசகர் பாக்குறாரு அப்படியே. சே, நான் இவர் கூட தானே இத்தனை நாள் இருந்தேன், என்னை பிடிச்சு தள்ளி வச்சு வச்சுட்டியப்பா, நீக்கி முன்னினை தனோடு நிலா வகை, உன் கூட தான்ப்பா நான் இருந்தேன், உன்னோடு நின்று தன்னோடு நின் நில்லா வகை நீக்கித்தான் அவன். ஏன்? மருளனேன் மனத்தை மருளர நோக்கி மறுமையோடு இம்மை கொடுக்கும் பொருளன் சொல்லிதானே நான் அவனை போய் சேர்ந்தேன். மருளனேன் மனத்தை, நான் மருளுடையவன் தான், என் மனத்தை மருள் அற நோக்கி மறுமையோடு இம்மையும் கெடுப்பான்னு தானே போனேன், ஏன் இப்படி செஞ்சுட்டான், ஏன் இப்படி செஞ்சுட்டான் அப்படின்னு. இல்லடா, ஏ வாடா, நான் உன்னைய காதலிக்கேன். இப்ப உள்ள பிள்ளைங்க எல்லாம் வாடா போடான்னு தானே சொல்றாங்க காதலனை. ஆமா, நம்ம உம் நம்ம காதலன் சிவபெருமானும் மாணிக்க வாசகர் இங்க வாடா. அந்த காதலி வந்து இந்த காதலன் சொல்ல வாடா, நான் வந்து ம- மறுமையோடு இம்மையும் உன்னை கெடுக்கிறேன் வா அப்படி சொல்லி கூப்பிட்டார். இவர் போனாரு. காணுமாறு காணேன், அனுமார் கண்டேன், பார்த்தேன், ஆனா பார்க்கலையே, காணுமாறு காணலையே. அவ அவளை பார்த்தேன், அப்புறம் காணலையே. ஏ பார்த்தேன்னு நீ தானே சொன்னியா, அப்புறம் ஏன்னா பார்க்கலங்கிற அப்படின்னு நாங்க கேட்டேன் மாணிக்கவாசகர். இல்ல பார்த்தேன் ஆனா பார்க்கல அப்படின்னாரு மாணிக்கவாசகர் என்கிட்ட. என்னங்க செஞ்ச? வானே பேசி எந்தென்னை படுத்ததென்ன பரஞ்சோதி. அவன் காதல் கதை பேசினானா அப்படியே விழுந்துட்டேன். அவனை எங்க நான் நிமிர்ந்து பார்க்க முடிஞ்சிச்சு? அவன் பேசுனதுல அவன் என்னோட அப்படியே பேசினானா அந்த மயக்கத்துல நான் அப்படி நின்னுட்டேன். ஆனே பேசி என்னை படுத்ததென்ன பரஞ்சோதி, எப்படி பார்ப்பான்னு சொல்ல மாணிக்கவாசகர் கேட்டான். அவன் எப்படி பார்ப்பான்? ஆனே பெண்ணே அலியே எல்லாமா இருக்கிறாமா மாணிக்கவாசகர் என்று சொன்னாரு. எல்லாமா இருக்கிறாமா, ஆணா இருக்கிறான், பெண்ணா இருக்கிறான், அலியா இருக்கிறான், அப்புறம் சங்கமமா இருந்தான். எனக்கு அமுதா இருந்தான். நான் ஆனாலும் அவன் பேசின வார்த்தையில அப்படியே நின்னு அப்படியே விழுந்துட்டேன். நானே பெண்ணே ஆரமுதே அப்படியே நின்னுட்டேனா. சரி அப்போ என்ன செஞ்சியா? அதுக்கப்புறம் என்ன செஞ்ச? அத்தா செத்தே போனால் சிரியாரோ. நான் இந்த ஆரமுத சாப்பிட்ட பிறகு இன்னும் ஊன் சார்ந்து உயிர் சார்ந்து இந்த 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 புலன் சார்ந்து நான் வாழ்ந்தேன்னு சொன்னா செத்து போயிருவோம்ல. இப்ப என்னை பார்த்து சிரிக்க மாட்டாங்களா? அதனால ஆனே பெண்ணே ஆரமுதே அத்தா செத்தே போயிரும், செத்து போனா சிரிச்சிருவாங்க. அப்ப நான் என்ன செய்யணும்? இறைவன்ட்ட கேட்டேன். காணுமாறு காணேன் அந்நாள் கண்டேனும். நான் பார்த்தப்பா உன்ன நான் பார்க்கலப்பா, நீ பேசின அந்த காதல் மொழியில நான் பார்க்கல. அப்ப என்ன செய்யணும்? ஏன் பார்க்கல? அடியே நல்லேன்னு கொல்லோ தான் என்ன ஏன் நீ காதலிச்சியா காதலிக்காப்புல? அவர் கேக்குறாரு. நான் நீ காதலிச்சேன்னு நான் நினைச்சுக்கிட்டேன், உண்மையிலே நீ காதலிச்சியா? அடியே நல்லேன்னு கொல்லோ தான் என்னை ஆட்கொண்டில்லை கொல்லோ. இப்ப நீ காதலிக்கல போல இருக்க பிள்ளை, அப்ப நானா காதலிச்சதா கற்பனை பண்ணிட்டேனோ? அட கேட்டு பாருங்களேன், நீங்களும் திருவாசகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு நீங்களும் கேட்டு பாருங்க குழந்தைங்களா, மாணிக்கவாசகர் என்ன சொன்னாரு, அவர்கிட்ட சிவபெருமான் என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டு பாருங்களேன். நம்ம மகேஸ்வரன் சரியான நேரத்துல இப்ப ஆண்டவனை காதலிக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் வந்து ரொம்ப இறுக்கமாயிட்டான். சரி எப்படி இறைவனை காதலிக்கிறது அப்படின்னு ரொம்ப இறுக்கமாயிட்டான். அடியே நல்லேன் கொல்லும் தான் என்னை ஆட்கொண்டிலே கொல்லும் அடியார் ஆனார் எல்லாரும் வந்து தாழ் சேர்ந்தார். உன்னுடைய காதல் அடியோர்கள்லாம் வந்து உன்னுடைய தாழ் சேர்ந்தாங்களா? தாழ் அனுபவம் கூடிய ஒரு அனுபவம் தானே சகஸ்ரதளத்தை மகத்துவம். நான் நீ பேசுன பேசுற இங்கே நின்னுட்டேனே, அடியார் ஆனார் எல்லாரும் வந்து உன் தாழ் சேர்ந்தார். அப்ப உனக்கும் எனக்கும் பொருத்தம் வந்து என்ன பொருத்தம் அப்படின்னு யோசனை பார்த்தேன். இது வந்து அது ஒளிவண்ண திருமேனி, இது இது ஊன் சார்ந்தது. செடி சேர் உடலம் இது சிதைக்க மாட்டேன்.
இந்த புலால் கமலும் இந்த சரீரத்தினுடைய நிலையை நாம் யோக நிலையில் மாற்றி அமைக்க தெரியவில்லை. அதனாலதான் நீ வந்து கொஞ்சின, நீ கொலாவின, நீ என்னோட எல்லாம் செஞ்ச, ஆனா நான் வந்து மீண்டும் மீண்டும் இந்த செடிசேர் உடலத்திற்குள்ள நான் நின்றுகிட்டேங்கன்னு, அதனாலதான் நீ என்னை விட்டு கொஞ்சம் தள்ளி நிக்கிற. இப்ப பாருங்களேன், சில பேர் பேசும்போது வாயில ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். பெரியவங்க கிட்ட பேசும்போது இப்படி வச்சுக்கிட்டெல்லாம் சில பேர் பேசுவாங்க பணிவு காரணமா. பணிவு இல்லை, எச்சி தெரிக்கும், வாய் ஸ்மெல் அவங்களுக்கு போகும் அப்படிங்கிறதுக்காண்டி இப்படி வச்சுக்கோங்க. செடிசேர் உடலம் இது. புண்பலால் உடம்பின் அசுத்தமும் இதில் புகுந்து நான் இருக்கின்ற புணர்ப்பு. இது புண்பலால் உடம்பு, ஊத்தை சரீரம் இது. அதை நான் மாக்கல, அதனாலதான் அவன் என்னை விட்டுட்டு போயிட்டான். அப்ப என்ன என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பா பல பல பிறவிகளா எடுத்துட்டு வந்து நான் எல்லா பிறவியும் பிறந்துட்டேங்கன்னு, இப்ப வந்து நான் எது சார்ந்தும் ஒருவேளை நான் உன்னை விட்டுட்டனோ, எது சார்ந்து, பொருள் சார்ந்து விட்டுட்டனோ, பொருள் சார்ந்து விட்டுட்டனோ அப்படின்னு அவர் நினைச்சு பாக்குறாரு. இல்ல, நான் அப்படி சார்ந்து விடலை கண்ணு, நான் வந்து நீ என்னை ஆட்கொண்ட போதே நான் உனக்கு அடிமை ஆயிட்டேன், நீதான் எனக்கு பொருளே தமியேன் புகலிடமே, என்னுடைய புகலிடம் நீன்னு நான் தெரிஞ்சுதான்ப்பா உன்கிட்ட வந்திருக்கிறேன். சாதாரணமா பொருளே தமியேன் புகலிடமே. அப்போ நம்ம ரெண்டுக்குள்ள என்ன பிரச்சனை? இப்ப பேசிக்கிட்டா தானே தெரியுங்கண்ணே, ஒரு கவுன்சிலிங் பண்ணாதானே தெரியும். அது உலகியல் உறவா இருக்கட்டும், அறிவியல் உறவா இருக்கட்டும். இவர் பேசுறாரு, பொருளே நான் உன்னைத்தம்மா நம்பினேன், உலகியல் பொருளை நம்பல, நீ என்னை விட்டுட்டு இருக்கிறதுக்கு என்ன? பொருளே தமியேன் புகலிடமே, நீ புகழ் இகழ்வார் ஒருளே. நீ வந்து மிஸ்ர பிரபஞ்சம், உன்னையே புகழ்ந்துகிட்டு இருக்கவங்களும் இருப்பாங்க, உன்னை புகழாதவங்களும் இருப்பாங்க. நீ புகழ் இகழ்வார் ஒருளே. அப்ப என்ன செய்யணும்? என்னை விட்டுறாதப்பா. மெய்மையார் விழுங்கும் அருளே. யார் மெய்யடியவர்கள் அவங்க உன்னை விழுங்கிக் கொண்டார்கள்லா, வாரிக்கொண்டு விழுங்கினார்கள் அல்ல. மெய்மையார் விழுங்கும் அருளே. அணிபொழில் உத்தரகோச மங்கைக்கு அரசே இருளே வெளியே இகபரம் ஆகி நின்றவனே. அவன் இருளும் அவன் தான், வெளியும் அவன் தான். நான் அதெல்லாம் உணர்ந்திருக்கிறேன். பின்ன பின்ன ஏன் அவன் விட்டுட்டான் எனக்கு தெரியலையே, அவன் விட்டதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நான் வந்து யோசனை பண்ணி யோசனை பண்ணி பார்த்தேன். இறைவன் என்னை விட்டதுக்கு காரணம் அவன் அவனுடைய குற்றம் அல்ல, என்னுடைய குற்றம்தான். செடி சேர் உடலை மீது சிதைக்க மாட்டேன். நான் இந்த மேலும் மேலும் அருள்நிலை அனுபவத்துக்கு போக வேண்டியவன் மீண்டும் மீண்டும் இதுக்குள்ளே வந்துக்கிறேன். டபுள் சிம் ஒருத்தி இருக்கா, ஒண்ணு இங்க இருக்கா, ஒண்ணு அங்க இருக்கா, ஹோல்டு பண்ண தெரியல எனக்கு. இதை ஹோல்டு பண்ணி போட்டுது இத. அப்போ அவன் ஒரு யோக களஞ்சியம் கொடுத்தான். என்ன பண்ண, அடியார் அடிக்கொடு ஒரு தெருமலாமை ஒடுக்கினான். அவன் எனக்கு ஒரு அருள் அனுபவம் கொடுத்தான். எப்பா என்னால முடியலடா கண்ணு, மாணிக்கவாசகர் சொல்றார் சிவத்திட்ட, என்னால முடியலடா கண்ணு.
தயவு செய்து என்னை உன் அடியின் கீழ் வைத்திருக்கணும் அப்படின்னு சொன்னவொடனே அடியார் அடிக்குடில் ஒருத்தரும் ஒருத்தர் கூட அங்க இல்லை. அடிக்குடில் என்ன, நம்ம இந்த உடலுக்குள்ள புலனும் பொறியும் நமக்கு முப்பத்தி ஆறு தத்துவங்களும் அறுபது தாத்வீகங்களும் சேர்க்கை செய்து கொண்டே இருந்தது. நான் சரணாகதி அடைஞ்சவனே அடியேன் அடிக்குடி ஒரு பொசுக்கி தள்ளிட்டான். எதன யோக கனலை கொடுத்தான். அந்த யோக கனல் தான் திருவாசக தீக்கையாக உங்களுக்குள் புகப்போகின்றது குழந்தைங்களா. அந்த யோக கனலின் அருமை. ஏமா நீங்க வரல சொல்லிட்டே இருக்கீங்க, நீங்க தண்ணி ஊத்துனீங்க, வெறும் குற்றாலத்துல குளிச்சா கூட சில நேரம் ஜெல்லுன்னு இருக்கும், அது கூட வரலையே. எண்பது அடியவர்கள் நான் முதல் நாள் திருக்கை கொடுக்கும்போது எண்பது அடியவர்கள் தன் நிலை மறந்தார்கள். நீங்க உங்களை தகுதிப்படுத்திட்டு வாங்க, கலப்பதற்கு கலந்து நின் அடியாரோடு வாழா கழித்திருப்பதற்கு வாங்க. நெருங்கி நின் அடியார்களும் நீயும் என் மருங்கே சார்ந்து வர, நெருங்கும் அடியார்களும் நீயும், எல்லா அடியவர்களோடும் கலந்துக்கோங்க குழந்தைங்களா. அந்த குணம் என்கிட்ட என்ன குணம் இருக்கு? நெருங்கும் நின் அடியார்களும் நீயும் மருங்கே சார்ந்து வர என் வாழ்வே. நம்ம வாழ்வு அவன் இவன் இதெல்லாம் என்ன? ஏமா நீங்க நெருங்கும் அடியார்கள், அவன் அடியவரா அடியவர் இல்லையா? நம்ம அடியவரா இருப்போமே, நம்ம அடியவரா இருப்போமே குழந்தைங்களா. அவங்க இருக்காங்க இல்லாம போறாங்க, நமக்கு என்ன? அது அவங்க பிரச்சனை. ஏன் பிரச்சனை? நான் அடியவராக இருக்க வேண்டும். அடியாரானீர் எல்லாரும் வந்து வந்தால் சேர்ந்தார். எல்லாரும் வந்திருக்கிறாங்களே, நான் ஏன் வராம இருக்கணும்? வந்துருவேன். அப்ப அடியார் அடிக்குடில் ஒருத்தரும் வளாமை ஒடுக்கினன். முள்ளி கனியன காயினன் கண்ணல் கனிதோர் களிரன கடைமறை என்னையும் இருப்ப. அடியார் அடிக்குடில்ல ஒருத்தரும் வளாமை அவன் ஒடுக்குவான் குழந்தைங்களா. என்னுடைய புலன் ஒடுங்கலப்பா, எனக்கு தெரியணும் எனக்கு இந்த குறைபாடு இருக்கு, அவன் குறையவே நான் பாக்குறேன், இவன் குற்றத்தையே நான் பாக்குறேன், அவன் கூட கலக்க எனக்கு முடியல, இவன் கூட கலக்க எனக்கு முடியல, போனோம் போட்டோம், அவன் குற்றம் அது, ஏன் குற்றம் இல்லை, நான் கலக்க விரும்புறேன், என்னை கலந்து கொள்ள அவன் அனுமதிக்காதது அவனுடைய குற்றம். பால்ல வந்து அவன் காப்பி தூளா இருக்கிறான், அவன் கருப்பா இருக்கான், இவன் சிவப்பா இருக்கான்னு தளிச்சுன்னா நல்ல காப்பி குடிக்க முடியாது குழந்தைங்களா. பொறிகளோடும் புலன்களோடும் கலந்து அதை அனுபவிக்க முடியாது குழந்தைங்களா.